Tamil சினிமாவில் முன்னணி இயக்குனராக திகழ்ந்து வரும் இயக்குனர் பார்த்திபன் நடிகராகவும் பல படங்களில் நடித்தும் பிரபலமானார். இயக்குனர் கே பாக்யராஜிடம் உதவி இயக்குனராக பணியாற்றிய பின் புதிய பாதை படத்தின் மூலமாக இயக்குனரானார். இரவின் நிழல் படத்திற்கு பின் டீன்ஸ் என்ற படத்தினை இயக்குனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நடிகை சீதாவை காதலிச்சு திருமணம் செய்த பார்த்திபன் மூன்று குழந்தைகளை பெற்றார். பதினோரு ஆண்டுகால திருமண வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சீதாவும் பார்த்திபனும் விவாகரத்து பெற்று பிரிஞ்சாங்க. விவாகரத்து பெற்று பிரிந்தாலும் இருவரும் பிள்ளைகளின் எதிர்காலத்திலும் கவனம் செலுத்தி வராங்க. சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் சீதாவை விவாகரத்து செய்ய என்ன காரணம் என்ற உண்மையை கூறியிருக்காரு பார்த்திபன். அதில், நான் காதலை முதன் முதலில் உணர்ந்தது சீதாவிடம்தான். இந்த காதல் எப்படிப்பட்ட காதல் என்றால், நான் இப்போது எந்த காரணத்தையும் கூறி எந்த உண்மையையும் மறைக்க அவசியமும் இல்லை. காதலையும் கடந்து விட்டோம், பொய்யையும் கடந்து விட்டோம். நான் ரொம்ப சாதாரண ஆளாக இருக்கும்போது நீ ரொம்ப பெரிய ஆளாக வருவாய், முதல் படத்திலேயே வீடு பங்களான்னு வாங்குவ என்று ஒரு ஜோசியம் சொன்னது அந்த காதல். அது கொடுத்த உத்வேகம் யாரும் கொடுத்ததில்லை. இப்போது விவாகரத்து என்று எல்லோரும் சொல்லும்போது அது வேண்டாம் என்று நானே புரியாமல் அதை விரட்டிட்டு இருந்தேன். விவாகரத்து எல்லாம் வேண்டாம், எப்படியாவது சமாளித்து விடலாம் என்று என் மனைவிடம் கேட்டுட்டு இருந்தேன். இப்போது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, முதல்ல சீதாவை எவ்வளவு பிடிக்கும் என்றால் அவர்களை கல்யாணம் பண்ணிக்கக்கூடாது, பெரிய ஸ்டாராக்க வேண்டும் என்பதுதான். பின் அவர்களுக்கு நடிக்க பிடிக்கல, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அதன் பின் அவங்க நடிக்க விருப்பப்படும் போது எனக்கு விருப்பம் இல்லாமல் இருந்தது. ஏனென்றால் இந்த குடும்பம் பிரிந்து விடுமோ என்று தான். அப்போது நான் அவ்வளவு முட்டாளாக இருந்திருக்கிறேன். இப்போது இருந்திருந்தா எம்மா தாயே நீ ஷூட்டிங் போயிட்டு வான்னு சொல்லியிருப்பேன். என் மனைவி என் மீது வைத்த காதல் உயிருக்கு மேலான காதல் என்று பார்த்திபன் கூறியிருக்காரு. இந்த விஷயம் இப்போது சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக மாறியிருக்கு.